ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் 29/4/2025 செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சித்திரை கிருத்திகை. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகும். நரகமாக இருக்கிறவங்களோட வாழ்க்கையும் சொர்க்கமாக மாறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மாதந்தோறும் கிருத்திகை நட்சத்திரம் வரும். இருந்தாலும் சித்திரை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் தான் முருகப்பெருமானோட திருவுருவம் உருவானதாக நம்முடைய புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்களுக்கு கிரக தோஷங்கள் நீங்கும், குடும்ப கஷ்டங்கள் தீரும். அதுலேயும் இந்த வருடம் வரக்கூடிய சித்திரை மாத கிருத்திகை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி செய்ய இந்த நாளில் முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யணும். ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வித்தியாசம்லாம் மனுஷங்களுக்கு தான். முருகப்பெருமான் நினைத்தா ஒரு நொடியில் ஏழையை பணக்காரனாக மாற்ற முடியும். எல்லாமே அவருடைய விளையாட்டு தான். உங்களுக்கும் சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்தால் சித்திரை கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானை இப்போ சொல்லக்கூடிய முறையில் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக கிரக தோஷங்கள் எல்லாம் விலகி சீக்கிரமே சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களை தேடி வரும். பணம் காசு இல்லை, என்னுடைய ஜாதக கட்டத்தில் சொந்த வீட்டுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட முருகப்பெருமான் வழிபாட்டை செய்து பாருங்க. இது எல்லாமே முருகப்பெருமான்கிட்ட தோற்று போகும். இந்த வழிபாட்டில் நம்பிக்கை இருந்தால் உங்களுக்கு சொந்த வீடு நிச்சயம் கிடைக்கும். நாளைய தினம் முருகப்பெருமானை மனதார வணங்கிக்கோங்க. முருகப்பெருமானோட படத்தை சுத்தம் செய்து அவங்களுக்கு பிடித்த செவ்வரளி பூக்கள் அல்லது செம்பருத்தி பூக்களை வைங்க. முருகப்பெருமானுக்கு எளிமையான நெய்வேத்தியம் உங்களால் என்ன முடியுதோ அதையுமே நீங்கள் வைங்க. வேல் இருந்தால் வேலுக்கு அபிஷேகம் செய்யுங்க. முருகப்பெருமானை மனதார நினச்சிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தையும் நல்லா வேண்டிக்கோங்க. சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு முருகப்பெருமானை மனமுருகி வேண்டிக்கோங்க. 6 செம்பருத்தி இலையை எடுத்துக்கோங்க. 6 செம்பருத்தி இலையையும் ஒரு தாம்பாள தட்டில் அழகாக வட்ட வடிவில் அடுக்கி வைக்கணும். இந்த இலைகளுக்கு மேலே ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பை வைக்கணும். பூஜை அறையில் இதை வச்சிடுங்க. தாம்பாள தட்டில் வட்ட வடிவில் இருக்கக்கூடிய இந்த இலைகளுக்கு நடுவே ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி திரி போட்டு பஞ்சு திரி போட்டு முருகனை நினைத்து தீபம் ஏற்றுங்க. உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமான்கிட்ட நீங்கள் வைக்கணும். நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு என்னெல்லாம் வேண்டுதல் இருக்கோ, என்ன வேண்டுதலோ அதை நீங்கள் அந்த கோரிக்கையை வைங்க. நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அல்லது வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இப்படி எதுவாக இருந்தாலும் சரியாகணும்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானுக்கு 2 செம்பருத்தி பூக்களை வாங்கி வைங்க.
ரொம்பவே விசேஷமான பலனை நிச்சயமாக கொடுக்கும். சிவப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவான். சிகப்பு நிற செம்பருத்தி பூ முருகப்பெருமானுக்கு உகந்தது. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த கிருத்திகை நாளிலே முருகப்பெருமானுக்கு இந்த 2 செம்பருத்தி பூக்கள் வைத்தோம் அப்படின்னா அளப்பரியா நன்மைகள் நமக்கு நடக்கும். இந்த வழிபாட்டை முடிச்சிட்டு முருகப்பெருமானுக்கு உகந்த சொந்த வீடு கட்டுறதுக்குன்னு திருப்புகழில் ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதியிருக்கேன். அதையுமே நீங்கள் உட்காந்து மனசார படிங்க. அருணகிரிநாதர் அவங்களால நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த சிறுவாபுரி murugan அருளை பெற்ற திருப்புகழ் பாடல் வரிகளை செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய இந்த கிருத்திகை நாளிலே தவறாமல் படிக்கணும். வழக்கம் போல் நீங்கள் ஒரு நெய்வேத்தியம் வச்சு முருகப்பெருமானுக்கு தீபதூபம் கற்பூர ஆராதனை எல்லாம் காட்டி உங்கள் வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கோங்க. அந்த தட்டில் வச்சிருக்கக்கூடிய தோரம்பருப்பை என்ன செய்கிறது அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அந்த தோரம்பருப்பை எல்லாம் எடுத்து காக்கா குருவிகளுக்கு இரையாக போட்டுருங்க. செம்பருத்தி இலை வாடியதும் அதை கால் படாத இடத்துல போட்டுருங்க. இந்த செம்பருத்தி பூ இலையை நீங்கள் பார்க்கும் பொழுது வேல் போன்ற உருவம் கட்டாயம் தெரியும். இந்த இலையை முருகப்பெருமானுக்கு நம்ம வைக்கிறதுனால நம்முடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். வெற்றிலை வழிபாட்டிற்கு நிகரான பலனை கொடுக்கும் இந்த செம்பருத்தி பூ இலை பரிகாரம். நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், என்கிட்ட காசு பணம் இல்லை, நான் எப்படி வீடு கட்ட முடியும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்கள் இதை செய்து பாருங்கள். தானாகவே உங்களுடைய வறுமை நீங்கி உங்களுக்கு செல்வ செழிப்பு உயர்ந்து வீடு கட்டும் யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்த வருடம் வரும் சித்திரை கிருத்திகைக்குள்ள நிச்சயமாக வீடு கட்டுற யோகம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா நீங்கள் செய்து பாருங்கள். murugan உங்கள் பிரச்சனையை கட்டாயம் தீர்த்து வைப்பார். சொந்த வீடு மட்டும் இல்லை, கடன் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த ஒரு தீப வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். அடுத்து ஒரு வழிபாடு இருக்குது, அதுலேயும் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் செய்து பாருங்கள். சூரிய உதயத்திற்கு முன்னாடி நீங்கள் எழுந்து குளிச்சிடணும். அரோகரா முருகா, என்னுடைய இந்த கிருத்திகை தின வழிபாட்டில் எந்த தடையும் வரக்கூடாது, நீ தான் எனக்கு பக்கத்துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு குளிச்சுட்டு நெற்றியில் திருநீர் பூசிக்கோங்க. சரவண பவ இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே திருநீர் பூசிக்கோங்க. உங்களுடைய வீட்டில் மயிலிறகு இருந்தால் ஒரு மயிலிறகை கையில் வச்சுக்கோங்க. மயிலிறகு இல்லைனாலும் நாளைய தினம் murugan கோவிலுக்கு போயிட்டு ஒரு 10 ரூபாய் கொடுத்தாவது ஒரு மயிலிறகு வாங்கிட்டு வந்து முருகர் கையில் நீங்கள் கொடுக்கணும். உங்களுக்கு அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கையில் மயிலிறகை கொண்டு அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரத்தை அதிகாலையிலேயே 1008 முறை நீங்கள் சொல்லணும். உங்களுடைய இந்த விசுவாவசு வருடம் முடியும் வரை உங்களுக்கு வாழ்க்கையில் தோல்விங்கிறதே வராது. ஒரு வருடத்திற்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம்தான் இது. தோல்வி உங்களை நிச்சயமாக நெருங்காது, வெற்றி மேல் வெற்றி தான் உங்களுக்கு கிடைக்கும்.
1008 முறை சொல்ல முடியலைன்னா 108 முறை சொல்லுங்கள். முருகனோட கோவிலில் உட்காந்து ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா 15 நிமிஷம் கண்களை மூடி இந்த மந்திரம் சொல்லுங்கள். உங்களுக்கு கோயிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியாவது இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சரவண பவ இம் வம் ஆ. ஓம் சரவண பவ இம் வம் ஆ. இந்த சரவணபவ மந்திரத்திற்கு ஈடு என இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. இந்த மந்திரத்தையும் சேர்த்து சொல்லும் பொழுது அபரிவிதமான அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நம்ம புதுசாக எதுவுமே சொல்ல போகிறதில்ல. அந்த காலத்தில் சித்தர்கள் ஞானிகள் சொல்லி வச்ச மறைக்கப்பட்டிருந்த ஒரு சில மந்திரங்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுதெல்லாம் வெற்றி உங்கள் பக்கத்தில் நெருங்கி நெருங்கி வரும். பணம், காசு, சொத்து, சுகம் எல்லாம் உங்களை தொடர்ந்து பின்தொடர்ந்து வரும். அதி அற்புதமான முருகப்பெருமானோட சக்தி வாய்ந்த மந்திரம் இது. இந்த மந்திரத்திற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. முருகப்பெருமான் இந்த சித்திரை மாதத்தின் கிருத்திகை திதியில தான் முருகப்பெருமானோட உருவம் இந்த பூலோகத்தில் அவதரித்த தினம் அப்படின்னு சொல்லப்படுது. தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததோ அந்த அளவுக்கு இந்த சித்திரை கிருத்திகை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. முருகப்பெருமானை வழிபாடு செய்ய நாளைய தினம் தவறவே கூடாது. குடும்ப கஷ்டம் தீர, நோய் நொடி தீர, சீக்கிரம் திருமணம் நடக்க, குழந்தை பாக்கியம் பெற, நல்ல வேலை கிடைக்க, வாழ்க்கையில மன நிம்மதி அடைய, இப்படி பலவிதமான நன்மைகளுக்காகவும் இந்த கிருத்திகை நாளில் நம்ம முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யணும். நம் வாழ்க்கையில 16 செல்வங்களும் நம் வீடு தேடி வரணும்னா நாளைய தினம் கிருத்திகை வழிபாட்டில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம் இது, அதிசக்தி வாய்ந்த மந்திரம் இது.
நாளைய தினம் தவற விடாதீங்க.
கண்டிப்பாக இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முருகப்பெருமானை நம்புங்க, அனைத்தும் உங்கள் வீட்டில் நல்லதாகவே நடக்கும். நன்றி.